அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பத்துப்பாட்டு அதுலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, நெடுநல் வாடையின் ஆசிரியர் யார்? நெடுநல் வாடையின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி நக்கீரர். நெடுநல் வாடையின் ஆசிரியர் நக்கீரர். இரண்டாவது வினா, நெடுநல் வாடை பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? நெடுநல் வாடை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நூற்றி எண்பத்தெட்டு அடிகள். நெடுநல் வாடை உள்ள பாடல்கள் எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பத்தி எட்டு அடிகள். மூன்றாவது வினா, நெடுநல் வாடையின் பாவகை என்ன? நெடுநல் வாடையோட பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆசிரியப்பா. நெடுநல் வாடையின் பாவகை வந்து ஆசிரியப்பா. நாலாவது வினா, நெடுநல் வாடை நூல் வகை என்ன? நெடுநல் வாடையின் நூல் வகை என்ன? முக்கியமான வினா இது. இதற்கான சரியான ஆப்ஷன் சி அகம் அல்லது புறம். நெடுநல் வாடை வந்து நூல் வகை வந்து அகம் அல்லது புறம். ஐந்தாவது வினா, பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? முக்கியமான வினா, பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நெடுநல் வாடை. ஆறாவது வினா, கடும்பு பொருள் கூறுக. கடும்பு பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் பி சுற்றம். கடும்பு என்பதன் பொருள் சுற்றம். ஏழாவது வினா, ஈரடி பொருள் கூறுக. ஈரடி பொருள் கூறுக. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ திணை. எட்டாவது வினா, பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுதறியும் வழக்கம் இருந்ததை கூறும் நூல் எது? பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுதறியும் வழக்கம் இருந்ததை கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நெடுநல் வாடை. பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுதறியும் வழக்கம் இருந்ததை கூறும் நூல் வந்து நெடுநல் வாடை. ஒன்பதாவது வினா, அரண்மனையின் அமைப்பு பற்றி கூறும் நூல் எது? அரண்மனையின் அமைப்பை பற்றி கூறும் நூல் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி நெடுநல்வாடை. அரண்மனையின் அமைப்பை பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. பத்தாவது வினா, பாண்டிய மன்னன் பற்றி கூறும் நூல் எது? பாண்டிய மன்னன் பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி நெடுநல்வாடை. பாண்டியன் மன்னன் பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை. பதினோராவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? முக்கியமான வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கபிலர். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர். பன்னெண்டாவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? குறிஞ்சிப்பாட்டு நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரநூத்தி அறுபத்தி ஒன்று அடிகள். குறிஞ்சிப்பாட்டு நூலின் பாடல்கள் எண்ணிக்கை இரநூத்தி அறுபத்தி ஒன்று அடிகள். பதிமூன்றாவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் பாவகை என்ன? குறிஞ்சிப்பாட்டு நூலின் பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆசிரியப்பா. குறிஞ்சிப்பாட்டு நூலின் பாவகை ஆசிரியப்பா. பதினாலாவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் நூல் வகை என்ன? முக்கியமான வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் நூல் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி அகநூல். குறிஞ்சிப்பாட்டு நூலின் வகை வந்து அகநூல். பதினஞ்சாவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலின் வேறு பெயர் என்ன? குறிஞ்சிப்பாட்டு நூலின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பெருங்குறிஞ்சி. குறிஞ்சிப்பாட்டின் நூலின் வேறு பெயர் வந்து பெருங்குறிஞ்சி. பதினாறாவது வினா, ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்தும் பொருட்டு புலவர் பாடிய நூல். ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்தும் பொருட்டு புலவர் பாடிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குறிஞ்சிப்பாட்டு. பதினேழாவது வினா, குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் யார்? முக்கியமான வினா, குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கபிலர். குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் கபிலர். பதினெட்டாவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலில் குறிப்பிடப்படும் பூக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? குறிஞ்சிப்பாட்டு நூலில் குறிப்பிடப்படும் பூக்களின் எண்ணிக்கை எவ்வளவு?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்கள். குறிஞ்சிப்பாட்டு நூலில் குறிப்பிடப்படும் பூக்களின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஒன்பது. பத்தொன்பதாவது வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலினை பதிப்பித்தவர் யார்? முக்கியமான வினா, குறிஞ்சிப்பாட்டு நூலினை பதிப்பித்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ உவேசா. குறிஞ்சிப்பாட்டு நூலினை பதிப்பித்தவர் உவேசா. இருபதாவது வினா, தோழி அறத்தோடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல். தோழி அறத்தோடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல். இதற்கான சரியான ஆப்ஷன் சி குறிஞ்சிப்பாட்டு. தோழி அறத்தோடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல் குறிஞ்சிப்பாட்டு. இருபத்தோராவது வினா, பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் யார்? பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் யார்? சரியான ஆப்ஷன் பி கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இரண்டாவது வினா, பட்டினப்பாலை நூலின் பாடல்கள் எத்தனை அடிகளை கொண்டது? பட்டினப்பாலை நூலின் பாடல்கள் எத்தனை அடிகளை கொண்டது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ முன்னூற்றி ஒன்று அடிகள். பட்டினப்பாலை நூலின் பாடல்கள் எண்ணிக்கை முன்னூற்றி ஒன்று அடிகள். இருபத்தி மூன்றாவது வினா, பட்டினப்பாலை நூலின் பாவகை என்ன? பட்டினப்பாலை நூலின் பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. பட்டினப்பாலை நூலின் பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. இருபத்தி நாலாவது வினா, பட்டினப்பாலை நூலின் வகை என்ன? முக்கியமான வினா, பட்டினப்பாலை நூலின் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி அகநூல். பட்டினப்பாலை நூலின் வகை வகை வந்து அகநூல். இருபத்தஞ்சாவது வினா, பட்டினப்பாலையில் பட்டினம் என்பது டேஸை குறிக்கிறது. பட்டினப்பாலையில் பட்டினம் என்பது டேஸை குறிக்கிறது. இதற்கான சரியான ஆப்ஷன் டி காவிரி பூம்பட்டினம். பட்டினப்பாலையில் பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினம் பற்றி குறிக்கிறது. இருபத்தி ஆறாவது வினா, புகார் நகரில் நடைபெற்ற வணிகம் பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பட்டினப்பாலை நூல். புகார் நகரில் நடைபெற்ற வணிகம் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. இருபத்தி ஏழாவது வினா, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் என்று கூறும் நூல் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பட்டினப்பாலை. எட்டாவது வினா, மலைபடுகடாம் நூலின் ஆசிரியர் யார்? மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? முக்கியமான வினா, மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இருபத்தி ஒன்பதாவது வினா, மலைபடுகடாம் நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மலைபடுகடாம் நூலின் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள். மலைபடுகடாம் நூலின் பாடல்கள் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள். முப்பதாவது வினா, மலைபடுகடாம் நூலின் பாவகை என்ன? மலைபடுகடாம் நூலின் பாவகை என்ன? முக்கியமான வினா, மலைபடுகடாம் நூலின் பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆசிரியப்பா. மலைபடுகடாம் நூலின் பாவகை ஆசிரியப்பா. முப்பத்தோராவது வினா, மலைபடுகடாம் நூலின் வகை என்ன? மலைபடுகடாம் நூலின் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி புறநூல். மலைபடுகடாம் நூலின் வகை வந்து புறநூல். முப்பத்தி ரெண்டாவது வினா, மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? முக்கியமான வினா, மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நன்னன். மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன். முப்பத்தி மூன்றாவது வினா, மலைபடுகடாம் நூலின் வேறு பெயர் என்ன? மலைபடுகடாம் நூலின் வேறு பெயர் என்ன? முக்கியமான வினா, மலைபடுகடாம் நூலின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் நூலின் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. முப்பத்தி நாலாவது வினா, மலைபடுகடாம் நூலில் மலை என்பது எதை குறிக்கிறது? மலைபடுகடாம் நூலில் மலை என்பது எதை குறிக்கிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி யானை. மலைபடுகடாம் நூலில் மலை என்பது யானையை குறிக்கிறது. முப்பத்தஞ்சாவது வினா, சிவனை காரி உண்டி கடவுள் என கூறும் நூல் எது? சிவனை காரி உண்டி கடவுள் என கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மலைபடுகடாம். சிவனை காரி உண்டி கடவுள் என கூறும் நூல் மலைபடுகடாம். முப்பத்தி ஆறாவது வினா, இசைக்கருவிகள் பற்றியும் குறிஞ்சிப்பண் மருதப்பண் பற்றியும் கூறும் நூல் எது? இசைக்கருவிகள் பற்றியும் குறிஞ்சிப்பண் மருதப்பண் பற்றியும் கூறும் நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மலைபடுகடாம் நூல். இசைக்கருவிகள் பற்றியும் குறிஞ்சிப்பண் மருதப்பண் பற்றியும் கூறும் நூல் மலைபடுகடாம் நூல். முப்பத்தி ஏழாவது வினா, மலைபடுகடாம் நூலில் நன்னனின் மலை டேஸ் என்று குறிப்பிடப்படுகிறது. மலைபடுகடாம் நூலில் நன்னனின் மலை டேஸ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கான சரியான ஆப்ஷன் சி நவிரமலை. மலைபடுகடாம் நூலில் நன்னனின் மலை நவிரமலை. முப்பத்தி எட்டாவது வினா, ஆற்றுப்படை நூல்களில் மிகப்பெரியது எது? ஆற்றுப்படை நூல்களில் மிகப்பெரியது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மலைபடுகடாம். ஆற்றுப்படை நூல்களில் பெரியது மலைபடுகடாம். முப்பத்தி ஒன்பதாவது வினா, கூத்தரை களம்பெரு கண்ணுளர் என குறிப்பிடும் நூல் எது? கூத்தரை களம்பெரும் கண்ணுளர் என குறிப்பிடப்படும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மலைபடுகடாம். நாற்பது வினா, பொம்மல் பொருள் கூறுக. பொம்மல் என்ற சொல்லின் பொருள் கூறுக. முக்கியமான வினா, பொம்மல் என்ற சொல்லின் பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சோறு. பொம்மல்னா சோறு. நாற்பத்தோராவது வினா, இரடி பொம்மல் பெருகுவீர் என்று குறிப்பிடப்படும் நூல் எது? இரடி பொம்மல் பெருகுவீர் என்று குறிப்பிடப்படும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மலைபடுகடாம். நாற்பத்தி ரெண்டாவது வினா, முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? முக்கியமான வினா, முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நப்பூதனார். முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். நாற்பத்தி மூன்றாவது வினா, முல்லைப்பாட்டின் பாடல் வரிகள் எவ்வளவு? முல்லைப்பாட்டின் பாடல் வரிகள் எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நூற்றி மூணு அடிகள். முல்லைப்பாட்டின் பாடல் வரிகள் நூற்றி மூணு அடிகள். நாற்பத்தி நாலாவது வினா, முல்லைப்பாட்டின் பாவகை என்ன? முல்லைப்பாட்டின் பாவகை என்ன? முக்கியமான வினா, முல்லைப்பாட்டோட பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆசிரியப்பா. முல்லைப்பாட்டின் பாவகை ஆசிரியப்பா. நாற்பத்தஞ்சாவது வினா, முல்லைப்பாட்டின் நூல் வகை என்ன? முல்லைப்பாட்டின் நூல் வகை என்ன?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அகநூல். முல்லைப்பாட்டு நூல் வகை வந்து அகநூல். நாற்பத்தி ஆறாவது வினா, பத்துப்பாட்டில் சிறிய நூல் எது? பத்துப்பாட்டில் சிறிய நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி முல்லைப்பாட்டு. பத்துப்பாட்டில் சிறிய நூல் முல்லைப்பாட்டு. நாற்பத்தி ஏழாவது வினா, முல்லைப்பாட்டின் வேறு பெயர் என்ன? முக்கியமான வினா, முல்லைப்பாட்டின் வேறு பெயர் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி நெஞ்சாற்றுப்படை. முல்லைப்பாட்டின் வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை. நாற்பத்தெட்டாவது வினா, தலைவனின் வருகையை எதிர்பார்க்கும் தலைவியை பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, கார்காலத்தை சிறப்பித்து கூறும் நூல் எது? முக்கியமான வினா, கார்காலத்தை சிறப்பித்து கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு. கார்காலத்தை சிறப்பித்து கூறும் நூல் முல்லைப்பாட்டு. ஐம்பதாவது வினா, பாசறை அமைப்பு பற்றி கூறும் நூல் எது? பாசறை அமைப்பு பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. பாசறை அமைப்பு பற்றி கூறும் நூல் முல்லைப்பாட்டு. கடைசி வினா, மதுரை காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பத்து பாட்டு அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.